எங்கள் தோட்டத்திலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தென்னை மரம்லாம் இருக்குங்க. இன்றைக்கி வந்துட்டு தேங்காய் எடுத்து தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுவும் ஸ்வீட்டு, செம ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தேங்காய் எடுத்துக்கலாம். நல்லா திரண்ட காயாக பார்த்து எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி மட்டை உரிச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதை உடச்சிட்டு நம்ம சுரண்டி எடுத்துக்க போகிறோம். தேங்காவை வந்துட்டு நல்லா பூ பூவாக சுரண்டி எடுத்தோம்னா தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா உடச்சிட்டு சுரண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு சுரண்டுறது கஷ்டமாக இருந்ததுன்னா மிக்சியில் வந்துட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திங்கன்னா பூ பூவாக கிடச்சிரும். நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை தாங்க. எங்கள் ஊரில் வந்து கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு காட்டில் அடிக்கடி கடலக்கொட்டை போடுவோமா, அதோட பழைய கடலக்காய் இருந்தது. சரி, அதிலேருந்தே நம்ம பருப்பு உரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ உரிச்சிட்ருக்கேன். இது எல்லாத்தையும் உரிச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு தேங்காய்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க அளவை. கடலக்காய் உரிக்கும் போது நிறைய வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா காஞ்சி போய் சாப்பிட்றதுக்கு நல்லா பாதாம் பருப்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்பப்போ ஸ்நாக்ஸே பார்த்திங்கன்னா இதுதாங்க. லைட்டாக மழை பெய்யும் போது இல்லை ஈவினிங் டைமில் இது லைட்டாக அப்படியே வறுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒயிட் சுகர் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் நிலக்கடலை, தேங்காய், இந்த நாலே பொருள் இருந்தால் போதும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லத்தை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாகு காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கரையிறதுக்கு. அதுக்காக தான் நான் வந்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலக்கொட்டையை லைட்டாக ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வேகமாக வச்சோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாகவே வறுபட்டு தீஞ்சிரும். அதனால் ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்துட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது கூட லைட்டாக சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் போதுங்க. எடுத்து இதை ஆற வச்சிடலாம். இப்போ நான் அதே பேனில் வந்துட்டு வெல்லம் சேர்த்துக்க போகிறேன் பாகு காய்ச்சறதுக்காக. இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகாமல் ஒரு மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் வந்து பாகுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தியே வச்சுருக்கேன். அது கூட வந்து நம்ம ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனை வாசனையாக இருக்கும். நீங்களும் சேர்த்துக்கோங்க. பாகங்க வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலக்கொட்டையும் பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப.
பாகு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சுங்க. வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் பாகு நல்லா கெட்டியாகணும், பதம் பார்க்கணுன்னுலாம் இல்லைங்க. வெல்லம் எல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம தேங்காவை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அஞ்சு தேங்காய் எடுத்திருக்கனால கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. தேங்காவை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா தான் கெட்டிலாம் இல்லாமல் ஒரு நல்லா சாஃப்டாக வரும். இது நல்லா மிக்ஸ் ஆகிரட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்ந்து அரைச்சோம் இல்லையா, அந்த பவுடரை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால கொஞ்சம் கெட்டி ஆகும். அதனால் நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து கெட்டிலாம் ஆகாது. எவ்வளோ நாள் வச்சுருந்தாலுமே இந்த கன்சிஸ்டன்சியில் அப்படியே இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மெல்லணுன்ற அவசியமே இல்லைங்க. வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சிரும். பெரியவங்களும் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைங்க கூட. எல்லா பொருளுமே ரொம்ப ஹெல்தி தான். நான் வந்துட்டு ஒரு பிளேட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி இந்த மாதிரி கொஞ்சம் செட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பண்ணணும்லாம் அவசியமே இல்லைங்க. ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் அப்பப்போ எப்போல்லாம் தேவையோ அந்த மாதிரி எடுத்து சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை வந்து ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். தேங்காய் சுரண்டுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த ரெசிபியை உடனே யார் உங்களுக்கு செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு தர சொல்லி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதை அப்படியே கத்தியை வச்சு குட்டி குட்டியாக பாக்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் தேவையில்லாத வேலை தான் இருந்தாலும் நான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணிகிட்ருப்பேன். அப்படியே சாப்பிடலாம் ஸ்பூனில். சரி, இந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த எங்கள் அம்மா செஞ்ச டேஸ்ட்டு வந்துதான்னு தெரில, ஆனால் இது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த கட்ட வேலையாக நான் வந்து இது லட்டு மாதிரி உருண்டை பிடிக்க போகிறேன். நம்ம எந்த ஷேப் வேணாலும் செஞ்சுக்கலாம், எப்பவும் இல்லாமல் அப்படியேவும் சாப்பிடலாம். சரி, இந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்து இப்போ லட்டு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் மூடி வச்சு நம்ம நடுவில் ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் விற்கும் கடையிலலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அதோட ஷேப் ஓரளவுக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அவ்வளோதாங்க, சாப்பிட்டு என்ஜாய் பண்ண.